Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் கணக்கீட்டு படிவம் ஃபார்ம் ஃபில்லப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது SIR form அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை 2 நிமிடத்தில் நீங்களே வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு ஈஸியாக வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுல தவறு நிறைய பேர் வந்து பண்ணுறீங்க. நம்ம சேனல்லே ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக வந்து நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கூட வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து சொல்லியிருக்கீங்க. யூடியூப்லேயே இந்த ஒரு வீடியோ தான் அவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. நம்ம சொன்னது போல் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிலவங்க வந்து டவுட் வந்து கேட்டிருக்காங்க. அந்த டவுட்டும் ஃபார்ம் திரும்பவும் வந்து எந்த அளவுக்கு துல்லியமாக வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். முக்கியமாக இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதை பற்றி கிட்டத்தட்ட BLO அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்தந்த பார்ட்டுக்கு அந்தந்த ஓட்டு போடுற இடத்துக்கு BLO officers அப்படின்னு வந்து இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 BLO ஆஃபீஸர்கிட்ட நம்ம ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதை பற்றி வந்து கேட்டிருக்கோம். அது சம்மந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் அந்த பிஎல்ஓக்கு எல்லாருக்குமே தாலுக்கா ஆஃபீஸில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன வழக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க, அது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து ஃபார்மில் கொடுக்கும்போது மேலே part A part B part C part அப்படி ஃபில்லப் பண்ணால் தெரியாத இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பாக்ஸ்கள் கொண்டு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடத்துல யாரோட விவரம் வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத தெரியாத ஒரு சிலவங்க தவறுதலாக வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. பழைய voter id number வந்து போடணுமா, புதிய voter id number வந்து போடணுமா, இல்லை உறவு முறை யாரோட உறவு முறை வந்து போடணும், நம்மளுடைய நேம் வந்து எழுதணுமா, இல்லை நம்ம உறவினரோட நேம் எழுதணுமா, இல்லை அவங்களுக்கு உறவினரோட நேம் வந்து எழுதணுமா அப்படின்ற ஒட்டுமொத்த டவுட்டுக்கான வீடியோவை வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போது. யூடியூப்பில் இந்த வீடியோ போல் நீங்கள் ஒரு வீடியோ கூட வந்து சர்ச் பண்ணி வந்து எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும் அப்படின்றத நான் முக்கியமாக கான்ஃபிடண்ட்டாக வந்து சொல்லிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து போதும். நீங்கள் வந்து யூடியூப்பில் இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதை பற்றி பல வீடியோ வந்து பார்த்துருக்கலாம். இந்த ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கள் மட்டுமே வந்து போதுமானது. கண்டிப்பாக நீங்களே வந்து ஈஸியாக இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஏன் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸாக வந்து சொல்கிறேன்னா, ஏன்னா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு இப்போ ரீசனாக கிட்டத்தட்ட மகளிர் அணியிலிருந்தும் அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி அப்படின்றவங்கலேருந்தும் பிஎல்ஓக்கு அசிஸ்டண்ட்டாக வந்து சேர்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி வந்து தராங்க. நீங்கள் உங்களால் ஃபில்லப் பண்ண முடியலனாலும் பிஎல்ஓ கிட்ட அசிஸ்டண்ட்டாக வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிறவங்கள்ட்ட ஃபில்லப் பண்ணிக்கலாமா அப்படின்றது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் தயவு செய்து வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் தகவலை வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபார்மை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான் வந்து இந்த ஃபார்மை வந்து வழங்குது. இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த ஃபார்மை வந்து கணக்கீட்டு படிவமாக தான் வந்து கருதுறாங்க. இதில் ஃபுல்லாக வந்து கொடுக்குற எல்லாருக்குமே, அதாவது உங்கள் ஏரியாவில் பிஎல்ஓ வந்து கொடுப்பாங்க. இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் எந்த பார்ட்டு கீழே வரீங்களோ அந்த பிஎல்ஓ வந்து உங்களுக்கு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அவங்களுடைய நேமும் ஃபோன் நம்பரும் வந்து ஃபார்ம் மேலேயே வந்து டீட்டெயிலாக வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பெயர் அப்படின்ற இடத்துல ஃபார்ம் யார் வாக்காளரோ அவங்களுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய voter id நம்பர் அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது முகவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக உங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன அட்ரஸ் வந்து இருக்குதோ அந்த அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டு இப்போ ரீசனாக எந்த பார்ட்டில் எந்த வரிசையில் எந்த தொகுதியில் வந்து நீங்கள் வந்து வரீங்க, சட்டமன்ற தொகுதியில் எந்த சட்டமன்ற தொகுதியில் வரீங்க அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக பார்கோடு வந்து ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பார்கோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து ஃபார்ம் கொடுக்கும்போது அந்த பிஎல்ஓ ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுடைய mobile app, BLO verification app வந்து அவங்களுக்கு வந்து ஐடி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியிலேருந்து மொபைல்லேருந்து இந்த பார்கோடை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஃபார்மை வந்து கலெக்ட் பண்ணும்போது மறுபடியும் வந்து ஃபார்மை ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஎல்ஓ வெரிஃபிகேஷன் ஆப்பில் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தான் உங்களுடைய கணக்கீட்டு படிவம் ஏற்கப்படும். உங்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேர்தலில் வாக்காளர் உரிமை வந்து கிடைக்கும் அப்படின்றத எஸ்ஐஆர் அலுவலகம் நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்ஐஆரில் வெளியிட்ட அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் வந்து இதை குறிப்பாக இந்த ஃபார்மை கம்பல்சரியாக வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பார்கோடு பக்கத்தில் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற பழைய புகைப்படம் வந்து பிரிண்ட் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ரீசனாக கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்தில் எடுத்த புகைப்படத்தை இந்த இடத்துல வந்து ஒட்டுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்மில் டீட்டெயிலாக வந்து 3 பார்ட்டாக பிரித்து வந்து சொல்லி கொடுக்க போகிறேன், எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸாக வந்து பிரிச்சிருப்பாங்க. மேலே வந்து உங்களுடைய விவரங்கள் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி ஏ பார்ட் அப்படின்னு வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கீழே வந்து ஒரு பாக்ஸை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதில் லெஃப்ட் சைடில் இருக்கிற பாக்ஸ் வந்து பி பார்ட்டாகவும் ரைட் சைடில் இருக்கிற பார்ட்டை வந்து சி பார்ட்டாகவும் வந்து நான் கருதுகிறேன். அதாவது 3 பார்ட்டாக வந்து பிரித்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஏ பார்ட் வந்து உங்களுடைய விவரம், பி பார்ட்டில் அடுத்தது என்ன விவரம், சி பார்ட்டில் என்ன விவரம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த ஏ பி சி அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ ஏ பார்ட்டை எப்படி ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏ பார்ட்டில் பிறந்த தேதி அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதில் DD/MM/YYY அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த இடத்துல வந்து எழுதணும். அது எந்த ஃபார்மெட்டில் வந்து எழுதணும் அப்படின்றதையும் அவங்க தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டை வந்து 2 டிஜிட்டில் வந்து மென்ஷன் பண்ணணும், மந்த்தை 2 டிஜிட்டில் வந்து மென்ஷன் பண்ணணும், இயரை வந்து 4 டிஜிட்டை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்தது ஆதார் எண்.
விருப்ப தேர்வு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆதார் எண் வந்து கம்பல்சரியாக நீங்கள் இந்த ஃபார்மில் எழுதணும் என்ற அவசியம் கிடையாது. விருப்ப தேர்வு அப்படின்றத ப்ராக்கெட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஆப்ஷனல் அப்படின்னு வந்து சொல்லலாம் இங்கிலீஷில். நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஆதார் நம்பர் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத நம்மளுடைய ரெக்கமெண்டேஷனாக வந்து சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற 12 டிஜிட் ஆதார் நம்பரை இந்த ஃபார்மில் கரெக்டாக ஆதார் எண் அப்படின்றதுக்கு நேராக வந்து ஃபில்லப் பண்ணிங்க. அடுத்தது கைபேசி எண் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எந்த மொபைல் நம்பர் லிங்க்கில் இருக்கோ அந்த மொபைல் நம்பரை இதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை ஆதார் கார்டில் இருக்கிற மொபைல் நம்பரை கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். முக்கியமாக ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. அடுத்தது தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு தந்தை வந்து இருந்திருப்பாங்க. இறந்து இருந்தாலும் சரி, இல்லை உயிரோடு இருந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக தந்தையோட பெயர் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து எழுதணும். அப்படி தந்தை இல்லை, இறந்துட்டாரு, எனக்கு ரொம்ப நாளாக வந்து பாதுகாவலர் தான், கார்டியன் தான் வந்து வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த பாதுகாவலர் பெயர் இதில் வந்து எழுதலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு வந்து கேட்டுருவாங்க. உங்களுடைய தந்தையோடைய voter id நம்பர், இப்போ என்ன voter id வந்து வச்சிருக்கார், இப்போ ஓட்டர் ஐடியில் என்னென்ன voter id நம்பர் வந்து இருக்குதோ அந்த voter id நம்பரை வந்து இதில் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இதே போல் தான் எப்படி தந்தைக்கு வந்து ஃபில்லப் பண்ணீங்களோ அதே போல் தாய்க்கு தாயாரின் பெயர், உங்களுடைய தாயாரின் பெயரை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய அம்மாவோட voter id நம்பர் இருந்தால் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணலாம், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். ப்ராக்கெட்டில் இருப்பின் அப்படின்னும் போது ஆப்ஷனல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இருந்தால் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா துணைவரின் பெயர் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது துணைவரின் வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு காலமும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவர்கள் மட்டுமே வந்து ஃபில்லப் பண்ணணும். இது வரைக்கும் வந்து திருமணம் ஆகாத இருக்குது அப்படின்னா அவங்க ஃபில்லப் பண்ணுற அவசியம் வந்து கிடைக்காது. நீங்கள் ஐஃபன் மட்டும் போட்டுட்டு விட்டுடலாம். அதாவது துணைவரின் பெயர் இருப்பின் அப்படின்னும் போது இப்போ இந்த voter id ஃபார்ம் வந்து வச்சுருக்கிறவங்க கணவராக இருந்தீங்கன்னா, ஆண்மகனாக இருந்து கணவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவியோட பெயர் அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் மனைவியோட voter id வந்து மென்ஷன் பண்ணலாம் கீழே. அடுத்தது வந்து மனைவி வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது பெண் வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க, திருமணமான பெண் வந்து ஃபில்லப் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கணவர் நேம் அந்த இடத்துல துணைவரின் பெயரில் உங்களுடைய கணவர் நேம் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் துணைவரோட வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து கம்பல்சரியாக இருக்கும். அந்த நம்பரை கம்பல்சரியாக வந்து என்ட்ரு பண்ணணும். இதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஏ பார்ட்டில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறது. மறுபடியும் வந்து ஷார்ட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்றேன். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஷோ பண்ணுறேன் பார்த்தீங்களா இந்த ஸ்க்ரீனில். இதில் ஏ பார்ட்டில் வள்ளி அப்படின்ற வாக்காளர் அடையாள அட்டையோட விவரங்களை தான் வந்து நான் எழுதி கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த தேதி ஃபில்லப் பண்ணியாச்சு, ஆதார் எண்ணும் ஃபில்லப் பண்ணியாச்சு, கைபேசி எண்ணும் வந்து ஃபில்லப் பண்ணியாச்சு, தந்தை பெயர் வந்து சக்கரவர்த்தி அப்படின்னு வந்து ஃபில்லப் பண்ணியாச்சு, தந்தைக்கு voter id இருந்தது அதையும் வந்து ஃபில்லப் பண்ணியாச்சு, தாயாரின் பெயர் விஜயா அப்படின்றத ஃபில்லப் பண்ணியாச்சு. இவங்க திருமணமானவர்கள், திருமணமானதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கணவர் பெயர் தட்சிணாமூர்த்தி அப்படின்றத ஃபில்லப் பண்ணியாச்சு. அவருக்கும் voter id இருக்கிறதுனால எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணியாச்சு. இதில் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய தந்தையோட ஆதார் அட்டை, முக்கியமாக voter id இருந்தால் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். தாயாருடைய voter id இருந்தால் வந்து நம்பரை என்ட்ரி பண்ணலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம். இவ்வளோ தான் வந்து இந்த ஏ பார்ட். அடுத்தது பி பார்ட்டுக்கு வந்து போகணும். பி பார்ட்டு சி பார்ட்டையும் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கணும். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பழைய voter id அப்படின்னு வந்து சொல்லும் இந்திய தேர்தல் ஆணையத்தோடைய பழைய voter id உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது இருந்ததுன்னா கம்பல்சரியாக வந்து எடுத்து வச்சிங்க. மேக்ஸிமம் உங்களுடைய தந்தை இல்லை உங்களுடைய தாயோடைய பழைய voter id வந்து இது போல் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது போல் வந்து இருக்கும். அதில் பழைய voter ஐடியில் TN/10/ அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய தொகுதி நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி பழைய voter id நம்பரை வந்து ஃபுல்லாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா BKZ UKZ அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி 10 டிஜிட் நம்பர் FAJ இது போல் ஆல்ஃபபெட்டிக்லையும் நம்பர்லேயும் வந்து கலந்து 10 டிஜிட் voter id நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி அவங்க ஃபோட்டோ வந்து கொடுத்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் கீழே அவங்களுடைய விவரம், அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தந்தையின் பெயர், அவங்களுடைய ஊர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் வந்து கூட வந்து இருக்கும். அடுத்தது பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகவரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கீழே அந்த முகவரி முடிஞ்சதுக்கப்புறம் எந்த தொகுதி சட்டமன்ற தொகுதியில் அவங்க 2002க்கு முன்னாடி பழைய ஓட்டர் ஐடின்னும் போது இது 2002க்கு முன்னாடி வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ என்ன சட்டமன்ற தொகுதி அப்படின்றத சட்டமன்ற தொகுதியோட நம்பர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி பக்கத்தில் சட்டமன்ற தொகுதியோட பெயர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த voter id நான் எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து முகையூர் தொகுதி அப்படின்றதுனால தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் முகையூர் தொகுதி அப்படின்றதுனால 059 அப்படின்றது அந்த காலத்தில், அதாவது 2022 2002இல், அதாவது தவறாக வந்து சொல்லிட்டேன், 2002இல் 59 முகையூர் அப்படின்னு வந்து இருக்குது. சட்டமன்ற தொகுதி 59 முகையூர் அப்படின்றதுனால அந்த தொகுதியை வந்து மென்ஷன் பண்ணோம். ஆனால் இப்பத்தி காலகட்டத்தில் அந்த முகையூர் தொகுதியே வந்து இல்லை, இப்போ திருக்கோவிலூர் தொகுதியாக வந்து மாறிடுச்சு. அதனால் இப்பத்தி வந்து தொகுதியை வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. இப்பத்தி தொகுதியை அவங்க மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணிடுவாங்க. நீங்கள் பழைய voter id details தான் இந்த பி பார்ட்லேயும் சி பார்ட்லேயும் கம்பல்சரியாக வந்து எழுதணும். அதனால தான் இந்த voter id வச்சு டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டேன். மேலும் இது ரொம்ப பழைய voter id அப்படின்றதுனால இவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பரையும் பிரிவு வரிசை எண்ணும் வந்து கொடுக்கல. ஒரு சில voter ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னரில், அதாவது சீல் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த voter ஐடியில், அதுக்கு கீழே கார்னரில் அடையாள அட்டை பயன்படுத்தலாம் அப்படின்னு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசை எண், அடுத்தது வந்து பார்ட் நம்பர், இது ரெண்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஈஸியாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா form fill up பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது போல் voter ஐடியில் வரிசை எண்ணும் ஃபார்ம் நம்பரும் வந்து இல்லைனா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வரக்கூடிய வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக பி பார்ட்டும் சி பார்ட்டும் வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். பி பார்ட்டை பொறுத்த அளவுக்கு அவங்களே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் சி பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இதிலே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து இதை வந்து நோட் பண்ண முடியாத வந்து பி பார்ட்டும் சி பார்ட்டும் மட்டும் ஃபில்லப் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோ வந்து பார்த்துன்னு வரீங்க. இதை முக்கியமாக இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பி பார்ட்டை வந்து சொல்லிடுறேன். இதில் வாக்காளரின் பெயர் அப்படின்னு வந்து கொடுத்துக்கிற இடத்துல வள்ளின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஓட்டர் லிஸ்ட்டோட ஓனர் வந்து வள்ளி தான். அதனால் ஓட்டரோட நேமோட தான் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்தது வாக்காளர் அடையாள அட்டையோட நம்பர் இருப்பின் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன் இருப்பின் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் வந்து யோசிக்கணும். ஏன்னா மேலேயே வந்து voter id நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு ஏன் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா இது பழைய voter id நம்பர் இருப்பின் அப்படின்றதுனால தான் கேட்டிருக்காங்க. புதிய voter id நம்பர் அவங்ககிட்டே வந்து இருக்குது. அப்புறம் ஏன் வாக்காளர் புகைப்பாளர் அட்டையில் 8 எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் யோசிக்கும் போது தான் பழைய voter id நம்பர் இந்த இடத்துல கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. அதாவது நான் வீடியோ சென்டரில் வந்து சொல்லியிருப்பேன், டிஎன் அப்படி இல்லைனா பிகே அப்படின்றத 2002க்கு முன்னாடி கார்டு வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அந்த பழைய voter id நம்பரை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். ஒரு சிலவங்களுக்கு 2002லேருந்து அதே voter id நம்பர் வந்து இருந்திருக்கலாம். அவங்க அதே voter id நம்பரை வந்து அந்த இடத்துல வந்து ஃபில்அப் பண்ணலாம். அடுத்தது உறவினரின் பெயர். இவங்களுக்கு வந்து இப்போ ரீசனாக யார் அவங்க குடும்ப உறுப்பினர்களாக வந்து உறவினர்களாக வந்து இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர் வந்து எழுதலாம். மேக்சிமம் தாய் தந்தை பெயர் வந்து எழுதுறது நல்லது. அப்படி இல்லை தாய் தந்தை உயிரோடு இல்லை அப்படின்னா அவங்க கணவரோட பெயர் வந்து எழுதலாம். அவருடைய பெயர் வந்து உறவினர் பெயரில் வந்து எழுதிட்டு அடுத்தது உறவு முறை, தாயா இல்லை தந்தையா இல்லை கணவரா அப்படின்றத உறவு முறையில் வந்து எழுதணும். அடுத்தது மாவட்டம், மாநிலம், இது எல்லாமே உங்களுடைய தொகுதி உங்களுக்கே ஈஸியாக வந்து தெரியும். அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர். சட்டமன்ற தொகுதி பெயர் வந்து மேலேயே வந்து ஃபில்லப் பண்ணிட்டாங்க, என்ன திரும்ப வந்து கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் யோசிக்கலாம். அதாவது 2002 முந்தைய திருத்த பணியில் எந்த தொகுதி வந்து உங்கள் ஊர் வந்து இருந்தது அப்படின்றத ஃபில்லப் வந்து பண்ணணும். ஒரு சிலவங்க வந்து தொகுதி மேக்ஸிமம் வந்து மாறி இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு மாறாத இருக்கும். மாறாத இருக்கிறவங்களுக்கு அதே தொகுதியை வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. மாறி இருந்ததுன்னா 2002 திருத்த பட்டியலில் உங்களுக்கு அப்போ ஓட்டு போடும்போது எந்த தொகுதி வந்து இருந்ததோ அவங்க வந்து அந்த தொகுதியை வந்து மென்ஷன் பண்ணணும். இப்போ இந்த ஓட்டர்ஸ் வந்து வள்ளி அப்படின்றவங்க இப்போ திருக்கோயிலூர் தொகுதியில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முகையூர் தொகுதி அப்படின்னும் போது 2002 இருந்தாங்க. இவங்க 2002 ஓட்டர் லிஸ்ட்லேயும் வந்து இவங்களுடைய பெயர் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட இவங்களுக்கு 45 வயது ஆகிறதுனால அவங்க அப்போலேருந்தே வந்து ஓட்டு போட்டுன்னு வந்திருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியின் எண், அதில் வந்து சட்டமன்ற தொகுதி எண் பழைய voter id நம்பர்லேயே வந்து இருக்கும். அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிட்டு சட்டமன்ற தொகுதியின் பெயரையும் வந்து மென்ஷன் பண்ணிங்க. அடுத்தது பாக எண், வரிசை எண், இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து 2002ஓட ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பாகத்தில் வரீங்க, எந்த வரிசை எண்ணில் வரீங்க அப்படின்றத ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணலாம். இல்லை பாக எண்ணும் வரிசை எண்ணும் எனக்கு வந்து தெரியல அப்படின்னா எம்டி காலமே வந்து விட்டுடுங்க. உங்கள் பிஎல்ஓவை ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியல், வாக்காளரின் விவரம் பி பார்ட்டில் முக்கியமாக ஏற்கனவே 2002 நீங்கள் ஓட்டு போட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். இல்லை நான் புதிய ஓட்டர், இப்போ தான் வந்து ஓட்டு போட்டுன்னு வரேன், கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாக ஓட்டு போட்டுன்னு வரேன் அப்படின்னா நீங்கள் இதை ஃபில்லப் பண்ணணும் என்ற அவசியமே வந்து கிடையாது. இதை பிளாங்காக வந்து விட்டுட்டு பென்சிலில் இல்லை அப்படின்றத கிராஸில் வந்து எழுதி விட்டுடலாம். அடுத்தது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இந்த சி பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஓட்டு போட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஓட்டு போடாத இருந்தாலும் சரி, இப்போ வந்து புதிய ஓட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் கம்பல்சரியாக வந்து ஃபில்லப் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய உறவினர் பெயர் அவங்களுடைய விவரங்கள் தான் வந்து கேட்குறாங்க சி பார்ட்டில். சி பார்ட்டு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர் பெயர் அப்படின்னும் போது உங்களுடைய தாய் பெயரோ இல்லை தந்தை பெயரோ இல்லை வந்து உங்களுடைய கணவர் இல்லை மனைவியோட பெயரோ நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணலாம். அவங்களும் 2002 ஓட்டு போட்டிருக்கணும். 2002 2004 தீவிர திருத்தத்தின் போது ஓட்டு போட்டிருக்கணும். அது கம்பல்சரி. மேக்ஸிமம் இந்த சி பார்ட்டை நிறைய பேர் வந்து ஃபில்லப் பண்ணாத விட்டுறீங்க. கம்பல்சரியாக அந்த சி பார்ட் வந்து ஃபில்லப் பண்ணணும். இப்போ புது voter id வாங்கியிருக்கிறவங்க ஒரு 18லேருந்து ஒரு 25 வயது இருக்குது அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுடைய தந்தையோட பெயர் வந்து எழுதிட்டு அவங்களுக்கு தந்தைக்கு ஏற்கனவே பழைய voter id நம்பர் வந்து இருக்கும். அதாவது பெயர் அப்படின்ற இடத்துல உறவினரோட பெயர் அப்படின்ற இடத்துல அவங்களுடைய பெயர் எழுதிட்டு அவங்க என்ன உறவு முறை வந்து வராங்க, கணவரா இல்லை தந்தையா இல்லை தாயா அப்படின்றத பிராக்கத்தில் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ 2002 பழைய voter id உங்களுடைய உறவினருக்கு வந்து இருந்திருந்தால் அந்த நம்பர் கிடைச்சிருந்ததுன்னா வச்சிருந்தீங்கன்னா அதை எழுதலாம், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். அதுக்கடுத்து உறவினரின் பெயர், மறுபடியும் ஏற்கனவே வந்து உறவினர் பெயர் கேட்டுட்டாங்க, மறுபடியும் என்ன உறவினர் பெயர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணுற பார்த்தீங்கன்னா உறவினரோட பெயர் அப்படின்றத அவருக்கு உறவினர் யார், அவருக்கு வந்து தாய் தந்தை இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ வள்ளி அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ஓட்டர் லிஸ்ட்டு, அவங்களுடைய கணவரோட நேம் தான் வந்து இந்த உறவினர் பெயர் லிஸ்ட்டில் வந்து எழுதுகிறேன். அவரோட வள்ளியோட கணவர் பெயர் வந்து தட்சிணாமூர்த்தி, கணவர் அப்படின்றத ப்ராக்கெட்டில் வந்து போட்டுட்டேன். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியோட தந்தையோட பெயர் வந்து உறவினர் பெயரில் வந்து எழுதியிருக்கேன். அவருக்கு உறவினர், அதாவது தட்சிணாமூர்த்தியோட உறவினர் யாரோ அவங்களுடைய பெயர் வந்து எழுதணும். அவங்களோட பெயரில் மாணிக்கம், அவங்களுடைய அப்பா பேர், தட்சிணாமூர்த்தியோட அப்பா பேர் மாணிக்கம் அப்படின்னு வந்து எழுதியிருக்கேன். உறவு முறை தந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், மாநிலம் இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். அப்போ ஓட்டு போடும்போது அவங்களுக்கு என்ன சட்டமன்ற தொகுதி இருந்ததோ அந்த சட்டமன்ற தொகுதியோட பெயர், அதுக்கடுத்து சட்டமன்ற எண்ணோட நம்பரும் அந்த தொகுதியோட பெயரும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சட்டமன்ற தொகுதி பெயர் எண்ணும் வந்து மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் பாக எண் வரிசை எண் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ முகையூர் தொகுதியில் எந்த பாகத்தில் வந்து வந்தாங்க, எந்த வரிசை எண்ணில் வந்து வந்தாங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணோம். உங்களுடைய தொகுதி சட்டமன்ற தொகுதி பழைய தொகுதியில் எந்த பாக எண்ணில் வந்து வந்தீங்க, எந்த வரிசை எண்ணில் வந்து வந்தீங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து இது வந்து தெரியாது இருக்கும் ஒரு சிலவனுக்கு. அதனால் பிஎல்ஓ கிட்டே ஃபார்ம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாக எண் வரிசை எண் வந்து எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, இல்லை நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க வந்து ஃபில்லப் பண்ணிக்குவாங்க.
இல்லை நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆன்லைனில் உங்களுடைய தொகுதி, பழைய தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழைய தொகுதியோடைய 2002 ஓட்டர் லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணலாம். அந்த 2002ஓட பழைய ஓட்டர் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பாகத்தில் வந்து வரீங்க, எந்த வரிசையில் வந்து வரீங்க அப்படின்றத நீங்களே ஒரு ஒரு பேஜாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டம் இருந்தாலும் வந்து ஆன்லைனில் நியூ மெத்தட் உங்களுடைய voter id நம்பரை வந்து போட்ட உடனே புதிய பாகம் என்ன, பழைய பாகம் என்ன, புதிய வரிசை என்ன, பழைய வரிசை என்னென்ன அப்படின்றத செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் வந்து இப்போ அப்டேட் பண்ணி வராங்க எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில். அது வந்து வந்த உடனே நம்ம வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறோம். அந்த வீடியோ வேணால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினர்கள் கையொப்பம் இல்லது இடது பெருவிரல் ரேகை உறவினர் குறிப்பிடவும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக உங்களுடைய நீங்கள் வந்து வாக்காளர் ஃபார்ம் வந்து வாங்கும்போது உங்களுடைய கையொப்பமோ இல்லை வந்து குடும்ப உறுப்பினரோட கையொப்பமோ வந்து போடலாம். அப்படி கையொப்பு போட முடியல அப்படின்னா இடது பெருவிரலோட ரேகை வந்து வைக்கலாம் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுவாங்க. கீழே வாக்கு சாவடி நிலை அலுவலர் அவர் தான் வந்து பிஎல்ஓ, வாக்கு சாவடி நிலை அலுவலர் வந்து அவங்க சைன் போட்டு வச்சுக்குவாங்க. இது போல் A part, B part, C part இதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம் ஈஸியாக நீங்களே. இதை ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுற மெத்தடும் வந்து இப்போ ரீசனாக வந்து அஃபிஷியல் voter id வெப்சைட்டில் வந்து வந்திருக்கு. அதை எப்படி ஃபில்லப் பண்ணணும் என்ற வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து போட வந்து ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மே வந்து வந்திருக்காது. அதை வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஃபார்ம் வராதவங்க உங்களுடைய பார்ட் என்ன, இப்போ ரீசனாக வந்து எந்த பார்ட்டில் வந்து இருக்கிறீங்க அப்படின்றத சர்ச் பண்ணி அந்த பிஎல்ஓட நம்பரை வந்து மொபைல் நம்பரை வந்து சர்ச் பண்ணி எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி ஈஸியாக வந்து கேட்கலாம். இல்லை ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுற ஆப்ஷனை வந்து வீடியோ வந்து போட போகிறேன், அதில் கூட நீங்கள் ஃபில்லப் பண்ணி ஈஸியாக வந்து கொடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த தவறுகள் வந்து பி பார்ட்லேயும் சி பார்ட்லேயும் தான் வந்து செய்கிறாங்க. ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷனை விட மாறுதலாக கூட வந்து சொல்கிறாங்க. அதாவது பி பார்ட்டை ஃபில்லப் பண்ணால் சி பார்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்ல, சி பார்ட்டை ஃபில்லப் பண்ணால் பி பார்ட் வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஃபார்மில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கான என்னென்ன கேட்டுருக்காங்களோ அது டீட்டெயில்ஸ் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கானது கொடுக்க போகிறோம். உங்கள்கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸை வந்து கொடுங்க, இல்லாத டீட்டெயில்ஸை வந்து விட்டுடுங்க. இருக்கிற டீட்டெயில்ஸை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களால் தேடி கண்டுபிடிக்கணும்னா தேடி கண்டுபிடிச்சி வந்து கொடுங்க. தேட முடியல, என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா பிஎல்ஓட்ட வந்து சொல்லுங்கள். அவங்களே வந்து அசிஸ்டண்ட் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து அசிஸ்டண்ட்டு இந்த வேலையில் வந்து வந்திருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம எடிட் பண்ணி வந்து போட்டிருக்கோம். நீங்கள் ஒரே ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். அவங்களும் பயனுள்ள தகவலாக வந்து இதை கருதி அவங்களும் வந்து ஈஸியாக வந்து ஃபார்மை ஃபில்லப் பண்ணிக்குவாங்க.
ஒரு சிலவங்க வந்து கேட்டாங்க, வீடியோ 20 நிமிஷம் போட்டு 2 நிமிஷத்தில் வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றியே, நீங்கள் 20 நிமிஷம் இந்த அளவு கிளாரிட்டியாக இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதை வந்து தெரிஞ்சிங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர், உங்கள் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் 2 நிமிஷத்தில் ஒரு ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி ஈஸியாக வந்து கொடுத்துடலாம். இதனால தான் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள் அப்படின்னு வந்து நான் சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்தது, இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல இன்னும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். நம்ம சேனலில் மட்டும்தான் உடனடியாக கமெண்ட் பாக்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறது. நீங்கள் நேற்று போட்ட வீடியோவில் கூட வந்து செக் பண்ணி வந்து பார்க்கலாம், உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.